வணக்கம் வணக்கம் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பியில் வந்திருக்க ஒரு முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்குங்க. இந்த தகவல் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் சில அன்அஃபிஷியலாக வந்திருக்குங்க. யூஜிடிஆர்பி மற்றும் பிஆர்டியுடைய தேர்வு முடிவுகளை விரைவில் வெளியிட இருக்காங்க. மார்ச் 8ஆம் தேதி காலை 10:30 மணி அளவில் யூஜிடிஆர்பி மற்றும் பிஆர்டியுடைய தேர்வு முடிவுகளை அதிகாரப்பூர்வமான இணையதளத்தின் மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற தகவலும் நமக்கு கிடைத்திருக்குங்க. தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஜிடிஆர்பியுடைய அறிவிப்புகள் எப்பொழுது வெளியாகும் அப்படின்ட்டு அனைத்து தரப்பினருமே கேட்டுட்ருக்கீங்க. ஸோ பிஜிடிஆர்பியுடைய அறிவிப்புகள் வெளியிடுறதுக்குண்டான நோட்டிஃபிகேஷன் இந்த மார்ச் மாதம் இறுதிக்குள்ளார கண்டிப்பாக கிடைத்து விடுங்க. ஸோ பிஜிடிஆர்பிக்கு இன்னும் நீங்கள் படிக்க ஆரம்பிக்கல அப்படின்னா உடனடியாக படிக்க ஆரம்பித்து கொள்ளுங்கள். ஸோ சிபிஎஸ் நிலுவை வழக்கு நிதித்துறை செயலாளர்களுக்கு உயர் நீதிமன்ற கிளை திடீர் உத்தரவு. புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய கோரியும் வழக்கில் 2 வாரங்கள் எதிர்வாத உரையை தாக்கல் செய்ய தமிழக நிதித்துறை செயலாளருக்கு மதுரை உயர் நீதிமன்ற கிளை திடீர் உத்தரவுங்க. புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய கோரி மதுரை உயர் நீதிமன்ற கிளையில் திண்டுக்கல் சேர்ந்த பிரியோடெக் எங்கெஸ் என்பவரால் தொடரப்பட்ட வழக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளை அமர்வுக்கு முன்பாக விசாரணைக்கு வந்தது. விசாரணையின் பொழுது தாக்கல் செய்யப்பட்டு 12 ஆண்டுகள் ஆகியும் தமிழக நிதித்துறை சார்பில் எதிர்வராத கவுண்டர் அட்வைட் தாக்கல் செய்யாமல் இருப்பது கண்டு அதிர்ச்சி அடைந்திருக்குங்க. ஸோ இதனால் 2 வாரங்கள் நிதித்துறை சார்பில் எதிர்வாத உரையை தாக்கல் செய்ய உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ வழக்கில் மூன்றாம் பிரதிநிதியான மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர்களால் 2014ஆம் ஆண்டு தாக்கல் செய்யப்பட்ட எதிர்வாத உரையை நிதித்துறை செயலாளருக்கு சேர்த்து ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தெரிவித்தனர். அதே போல கல்வித்துறை சார்ந்த அரசு வழக்கறிஞர் ஆஜரான பொழுது இனி நிதித்துறை சார்பில் அரசு வழக்கறிஞர் ஆஜராக வேண்டும் என கூறி விசாரணை வழக்கை 2 வாரங்களுக்கு மீண்டும் ஒத்தி வச்சிருக்காங்க. ஸோ பழைய ஓய்வூதிய திட்டத்தை விரைவில் கொண்டு வருவாங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி சந்தேகமாகவே இருக்குது. ஸோ தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதிகளை குறிப்பிட்ட மாதிரி நிச்சயமாக பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் அமலுக்கு வருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்குமாயின் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.